Rajasthan மாநிலத்துல கோட்டா பகுதியில் இருக்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில நோயாளிக்கு பதிலா நோயாளியோட தந்தைக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டிருப்பது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியை சேர்ந்தவர் மணிஷ். சமீபத்தில் இவருக்கு விபத்து ஏற்பட்டதன் காரணமா காலில் அடிபட்டு கோட்டா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்க இடது காலில் ஆபரேஷன் செய்யணும், சனிக்கிழமை ஆபரேஷன் வச்சுக்கலான்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில மணிஷுக்கு துணையா அவருடைய தந்தை ஜெகதீஷ் உடன் இருந்திருக்காரு. மணிஷோட தந்தை ஜெகதீஷுக்கு முடக்குவாதம் ஏற்பட்டு ஏற்கனவே அவரால் பேச முடியாது. சம்பவத்தன்னைக்கு ஆபரேஷன் தியேட்டருக்கு மணிஷை அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆபரேஷன் தியேட்டருக்கு வெளியே ஜெகதீஷ் உட்கார்ந்திருக்காரு. அப்போ அங்க வந்த மருத்துவர்கள் ஜெகதீஷ் என்பவரை அழைச்சிருக்காங்க. உடனே மணிஷோட தந்தை ஜெகதீஷ் கையை தூக்க உடனே அவர்தான் நோயாளின்னு மருத்துவர்கள் அவரை எந்தவித கேள்வியும் கேட்காம சைகை மொழியில அவர் சொல்ல வரதை புரிஞ்சுக்காம அவரை ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போய் கையில ஆபரேஷன் பண்ண தொடங்கி இருக்காங்க. மணிஷ்க்கு இந்த தகவல் தெரிஞ்சதுமே அவர் வேகமா போய் மருத்துவர்கள் கிட்ட சண்டை போட்டு இருக்காரு. இதையடுத்து அவருடைய தந்தையோட கையில 6 தையல் போட்டு திருப்பி அனுப்பியிருக்காங்க. ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி அவர் அந்த பேஷண்ட் தானா, அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் டாக்டர் செக் பண்ண மாட்டாங்களா என்ற கேள்வி எழுது. என்ன இருந்தாலுமே நோயாளின்னு நினைச்சு இன்னொரு நபருக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்த சம்பவம் தான் இப்போ அந்த பகுதியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. தகவல் அறிந்து வந்த போலீசார் மருத்துவமனை மீதும் மருத்துவர்கள் மீதும் இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.